Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஜெயலலிதாவோட மறைவுக்கு அப்புறம் அதிமுகவோட பாஜக வந்து கூட்டணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனைகளால் அதிமுக அந்த கூட்டணியிலேருந்து வெளிவரதாக அறிவித்தாங்க. ஜெயலலிதா மாதிரியே வந்து நாங்களும் வந்து பாஜக கூட இனிமேல் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருந்தாங்க. இனிமேல் வந்து கண்டிப்பாக இந்த எப்போதுக்கும் வந்து கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி அதை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி உறுதியாக சொல்லியிருந்தார். அப்போவே வந்து எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிலாம் இருக்காது, சீக்கிரமாக வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க, அரசியலில் இந்த மாதிரி வந்து பேசுகிறது நிறைய பேர்த்த பார்த்தாச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரியே இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு. அது சந்திக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து கூட்டணியை பற்றி நாங்கள் பேசலை அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை நம்புகிற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஆனாலும் amit shah ரெண்டு டைம் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புலையும் ஒரு தடவை சொல்லிட்டாரு. அதே மாதிரி நாடாளுமன்றத்துலேயும் வந்து ஒரு தடவை சொல்லிட்டாரு. அதாவது தேசிய முற்போக்கு கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் வந்து இந்த மது ஒழிப்பு வந்து நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஊழலற்ற ஆட்சியை வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது கண்டிப்பாக அதிமுகவோட கூட்டணி தான் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் அதிமுகவோட கூட்டணி வந்து நாங்கள் வந்து வைக்க போகிறோம் அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட்லேயும் வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து சொல்லியிருக்காரு amit shah. ஸோ இந்த நிலைமையில தான் வந்து அண்ணாமலை வந்து இப்போ வந்து போயிட்டு வந்திருக்காரு. இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா Sengottaiyan தனியாக இருக்கார். Sengottaiyan தனியாக போய் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. ஸோ இதனால் வந்து இதுக்கப்புறம் வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு செங்கோட்டையனுக்கு வழங்குறதா சொல்கிறாங்க. ஸோ ஒரு சில அரசியல் வட்டாரங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடியை வந்து அந்த பொறுப்பிலிருந்து நீக்கிட்டு செங்கோட்டையனை அதிமுகவோட பொதுச் செயலாளர் நியமிக்கலாம், இல்லை ஓபிஎஸ் தரப்பை வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு சில அரசியல் தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற ஒரு நேம் வந்து அதிமுகவில் ரொம்ப அதிகம். ஸோ அது வந்து செங்கோட்டையனுக்கோ ஓபிஎஸ்க்கோ கிடையாது. ஏன்னா வந்து ஒரு நாலரை வருஷமாக வந்து ஆட்சி செஞ்சுருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ அப்போ வந்து நாலு வருஷத்தில் வந்து நல்ல நல்ல பேரை தான் வந்து சம்பாதிச்சிருந்தார் ஓரளவுக்கு. ஆனால் அடுத்த டைம் வரது ப உள்ளே வரலான்னு பார்க்குறப்ப தான் வந்து ஓபிஎஸ் வந்து எதிர்த்து நின்றுட்டார். ஸோ ஓபிஎஸ் வந்து தனியாக போயிட்டாங்க, டிடிவி தினகரன் தனியாக போயிட்டார். ஸோ எல்லோரும் தனித்தனியாக போனதுனால வந்து ஸ்டாலின் ஈஸியாக வந்து உள்ளே வர முடிஞ்சுது. இந்த டைமும் வந்து எடப்பாடி உள்ளே வர்றது சிரமம் அப்படின்னு பார்த்தாலும் பா பாஜகவோட கூட்டணி வச்சாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எடப்பாடி தான் வந்து முன்னிலைப்படுத்தப்படுவார் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த செங்கோட்டையனுக்கு ஒரு தலைமை பண்பு இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ Sengottaiyan என்ன தான் வந்து மூத்த அரசியல்வாதியாக இருந்தாலும் எடப்பாடிக்கு இருக்கிற செல்வாக்கு, கட்சியில் இருக்கிற செல்வாக்கு வந்து அவருக்கு கிடையாது. ஸோ அதே மாதிரி செங்கோட்டையனையும் ஓபிஎஸ்ஸையும் ஒரே இடத்துல வச்சுக்கலாம் அப்படிங்கிற பார்த்தாலும் ஓபிஎஸ்ஸுக்கு அந்தளவுக்கு மவுஸ் இருந்திருந்தால் இந்நேரம் ஈஸியாக வந்து அதிமுகவை வந்து கூட்டணியை வந்து அதிமுகவை வந்து கண்டிப்பாக கைப்பற்றியிருப்பார். ஆனால் அவரால் அதுவும் வந்து பண்ண முடியல. ஸோ எடப்பாடிக்கு இருக்கிற மவுசு மற்ற யாருக்குமே இல்லாமல் இருக்குது. ஸோ ஒருவேளை பாஜக காசு அதிகம் செலவு பண்ணி இன்னும் ஒரு அஞ்சாறு எம்எல்ஏவை வந்து வாங்கி இன்னொரு தலைவர்களை வாங்கினாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எடப்பாடி மட்டும் தனியாக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். இப்போதைக்கு வந்து நாங்கள் கூட்டணியே எப்போதைக்கு எந்த காலத்திலும் இருக்காதுன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் பாஜகவோட போய் சேர்ந்தாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் என்றைக்குமே வந்து அதிமுக மலரவே மலராது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.